ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி 10வது பாசுரம். இந்த திருமொழியில் கடைசி பாசுரம். நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமாகளியானை வல்லவன் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார்க்கு உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேலுலகும் எளிதாயிடும் அன்றி இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகமாண்டு மதிக்குடை மன்னவராய் அடிகூடுவரே. நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமாகளியானை வல்லான் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார்க்கு உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேல் உலகும் எளிதாகிடும் அன்றி இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகமாண்டு மதிக்குடை மன்னவராய் அடிகூடுவரே. நெடுமால் அவன் திருமால் இருக்கிற மேவியன ஆசைப்பட்டு இருக்கிற நித்தியவாசம் செய்கின்ற நெடுமால் அவன் மேவிய நீர்மலை மேல் அந்த திருநீர்மலை மேலே நிலவும் புகழ் மங்கையர்கோன், நிலவும் புகழ் மங்கையர்கோன். இப்போது கூட புகழில் இப்போ மனுஷா உசுரோடு இருக்கிற போது தான் புகழ் இருக்கும். போன புறம் எல்லாம் மறந்து போயிடுவா. அப்படி இல்லை, எப்பயும் புகழில் இருக்கிறவர் திருமங்கை ஆழ்வார். நிலவும் புகழ் மங்கையர்கோன், திருமங்கை நாட்டில் உள்ள எல்லாருக்கும் தலைவனானவன். அமரில் சண்டையில் கடமா களி யானை வல்லவன். கடமா களி அப்படின்னா மதத்தால் கழித்திருக்கிற யானையை ஜெயிக்கக்கூடியவர் அவர். கடமா களி யானை வல்லான் கலியன் திருமங்கை ஆழ்வார். ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார்க்கு, அவர் தமிழில் இனிய ஒலியினால் செய்த இந்த பதிகம் வல்லார்க்கு உடனே விடுமால் வினை, உடனே பாசுரம் படித்து முடித்த உடனே பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. உடனே விடுமால் வினை வேண்டிடில், ஒருவேளை ஆசைப்படுற நீங்கள் மேல் உலகம் எளிதாயிடும். பரவதும் ஒன்றும் கஷ்டம் இல்லை, சுலபமாயிடும். நீங்கள் உடனே பாவம் போயிடும். நீங்கள் ஆசைப்பட்டால் பரமதும் சுலபமாக கிட்டிவிடும். அன்றி இளங்கொலி சேர், அன்றி மேலேயும் இதற்கு மேலே இளங்கொலி சேர் கொடுமா கடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே. அதற்கு மேலே இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகம். இளங்கொலினா எப்பொழுதும் கர்ஜித்து கொண்டிருக்கிற கடலை தன்னுடைய கடலை தன்னை சுற்றி கடல் சுற்றி இருக்கிற இந்த வையகத்தை ஆழ்வார்கள். மதிக்குடை மன்னவராய். மதிக்குடைனா நல்ல நியாயமான மன்னவர், வெண்குடைங்கிற மாதிரி மதிக்குடை. அது புத்திசாலித்தனத்தினால் ஆட்சி செய்து அதுக்கப்புறம் அடிகூடுவரை எம்பெருமானுடைய திருவடியும் அவர்கள் அடைவார்கள். எப்படி இருக்குன்னா வல்லார்க்கு இந்த பாசுரம் வல்லவர்களுக்கு உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேல் உலகும் எளிதாயிடும் அன்றி இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகமாண்டு மதிக்குடை மன்னவராய் அடிகூடுவரே அப்படின்னு முடிக்கிறார் பாசுரத்தை. பாசுரத்தை படிக்கலாமா? நெடுமால்லவன் மேவிய நீர்மலை மேல் நிலவும் புகழ் மங்கையர்கோன் அமரில் கடமா களியானை வல்லான் கலியன் ஒலி செய்த தமிழ் மாலை வல்லார்க்கு உடனே விடுமால் வினை வேண்டிடில் மேலுலகும் எளிதாயிடும் அன்றி இளங்கொலி சேர் கொடுமாகடல் வையகம் ஆண்டு மதிக்குடை மன்னவராய் அடி கூடுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.